சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசந்தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
புணர்ச்சிப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. இறைவனோடு ஒன்றிக் கலக்கும் அத்துவித இலக்கணம் கூறும் பகுதி இது.
சுடற்பொன் குன்றை தோளாமுத்தை வாழாத் தொழும்பு உகந்து கடைப்பட்டேனே ஆண்டு கொண்ட கருணை ஆலயனை கருமால் பிரமன் தடைப்பட்டு இன்னும் தாரமாட்ட தன்னை தந்த என் ஆரமுதை புடைப்பட்டு இருப்பது என்கோலோ, புடைப்பட்டு இருப்பது என்று கோலோ, என் பொல்லாமணியை புணர்ந்தே.
தானே ஒளி வீசும் தங்கமலை, கருவிகளால் துளைக்கப்படாத முழுமுத்து. எந்த பயனையும் எதிர்பார்க்காமல் அவன் திருத்தொண்டினையே விரும்பி கீழ்ப்பட்ட என்னை ஆட்கொண்ட கருணை திருக்கோயில். கரிய திருமாலும் நான்முகனும் ஆணவத்தால் தடை செய்யப்பட்டு இன்னும் அணுக முடியாத இறைவன் தன்னையே நான் அனுபவிக்கத் தந்த என் ஆர் அமுதன் அந்த பெருமானுக்கு பக்கத்திலேயே இருந்து அவனோடு கூடி அந்த தொலைபடா மாணிக்கத்தை பிரியாமல் கழிப்பது என்னாலோ?
ஆற்றகில்லேன் அடியேன் அரசே அவனிதலத்து ஐம்புலனும் ஆய சேற்றில் அழுந்த சிந்தை செய்து சிவன் எம்பெருமான் என்று ஏத்தி ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலம் இட்டு போற்றி நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
அரசே, உன் அடியேன் இனி பொறுக்க மாட்டேன். இந்த மண்ணுலகில் ஐம்புலன்களாகிய சேற்றில் அழுந்தி விடாமல் உன்னையே சிந்தித்து சிவனே என் தலைவனே என்று வாயாரப் போற்றி தொடுமணற் கேணி போல சுரந்து நீர் பாய மனம் நெகிழ்ந்து நெகிழ்ந்து உருகி ஓலமிட்டு உன்னையே கூவி நிற்க என் தொலைபடா மாணிக்கமான சிவபெருமானே, உன்னோடு கூடி போற்றி நிற்பது என்னாலோ?
நீண்ட மாலும் அயனும் வெறுவே நீண்ட நெருப்பை விருப்பு இலேனை ஆண்டு கொண்ட என்னாரமுதை அள்வுரு உள்ளத்து அடியார் முன் வேண்டும் தனையும் வாய்விட்டு அலறி பிறையார் மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
ஓங்கி உலகளந்த திருமாலும் நான்முகனும் அஞ்சும்படி அண்டங்கள் தாண்டி நீண்டுயர்ந்து திருவண்ணாமலையில் தோன்றிய நெருப்பை அறியாமையால் அவனை விரும்பாத என்னையும் ஆட்கொண்ட என் பெறற்கரிய அமுதத்தை அவன் பேரைக் கேட்டதுமே வாயூறும் அடியார்களுக்கு முன்னால் அவன் பெயரை முடிந்த அளவுக்கு வாய்விட்டு கூவி மணமிக்க மலர்களைத் தூவி என் பொல்லாமணியான சிவனை கூடி அவனை என் உடம்பில் அணிபோல பூண்டு தழுவி உடம்பெல்லாம் ஒற்றி என்னை மறந்து கிடப்பது என்னாலோ?
அல்லி கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லி பரவும் நாமம் தன்னை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வது என்று கோளோ புள்ளி புணர்வது என்று கோளோ எல் பொல்லாமணியை புணர்ந்தே. ஏன் திகழ திகழும் அடியும்
தாமரை மலரின் அகையிதழில் உறையும் பிரமனும் திருமாலும் பிற தேவர்களும் தேவர்கள் தலைவனான இந்திரனும் பலமுறை சொல்லிச் சொல்லிப் புகழும் பெயரை உடையவனை, சொல்லையும் அதன் பொருளையும் கடந்து நிற்கும் ஒளியாய் விளங்குபவனை, கருநெல்லிக் கனியை, தேனை, பாலை, நிறைவான அமுதத்தை, அந்த அமுதின் இனிய சுவையை என் பொல்லாமணியைக் கூடி அணைத்து தழுவி உண்ணாமல் உறங்காமல் கிடப்பது என்னாலோ?
திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகழ பரந்தும் அகழ பரந்தும் காண மாட்ட அம்மாள் இம் மாநிலம் முழுதும் திகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மை எல்லாம் புகழ பெறுவது என்று கோளோம் புகழ பெறுவது என்று கொள்ளோம் எல் பொல்லாமணியை புணர்ந்தே.
சூரியன், சந்திரன், அக்கினி மூன்றும் விளங்குவதற்காக மேன்மேலும் விளங்கும் திருவடி திருமுடி இரண்டையும் காண்பதற்காக கீழும் மேலுமாக மாலும் பிரமனும் தோண்டிச் சென்றும் வானில் பறந்தும் காண இயலாத அம்மான் இந்த பெரிய உலகெல்லாம் அறியுமாறு என்னை ஆட்கொண்டு அடிமையாக்கி ஆ வா என்று அழைத்த கருணைத்திறத்தை புகழ்ந்து என் பொல்லாமணியோடு கூடி மகிழ்வது என்னாலோ?
பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியேற்கு அருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமால் உற்றேன் என்று என்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் உரோமம் சிலிர்ப்பு உகழ்ந்து அன்பாயி புரிந்து நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தேயே.
அளவிட முடியா அன்பினால் மனம் இறங்கி நான் இருக்கும் இம்மண்ணுக்கு தான் வந்து குருநாதனாக எழுந்தருளி அப்பொழுதே எனக்கு பரமானந்தத்தை அருளினான். நானோ அறியாமையால் அவனை பிரிந்து சென்று இப்பரந்த பூமியில் மிகப்பெரிய மயக்கத்தை அனுபவித்து விட்டேன். இதை நினைத்து நான் வடித்த கண்ணீர் என் அன்பை வெளிக்காட்ட, என் மயிர்கால்கள் குத்திட்டு நிற்க, என் பொல்லாமணியை விரும்பி கூடி மகிழ்வது என்னாலோ?
நினைய பிறருக்கு அரிய நிற்பை நிறை காலை நிலனை விசும்பை தனை ஒப்பாரை இல்லாத்தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டம் கனைய கண்ணீர் அருவிப்பாயே. ஆ ஆ கையும் கூப்பி கடி மலரால் புனையப் பெறுவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தேயே.
மற்றவர்களால் நினைக்கவும் முடியாத தீ, நீர், காற்று, மண், வான் இவைகளாக விளங்குபவனை, தன்னை ஒப்பாரில்லாமல் தானே தனக்கொப்பாய் தனியே நிற்பவனை கண்களால் நோக்கி உடல் பூரிக்க, குரல் தழுதழுத்து கனைக்க, கண்ணீர் அருவியாய்ப் பொழிய, கைகளை கூப்பி மணமிக்க மலர்களால் அவன் திருவடிகளை அலங்கரித்து என் பொல்லாமணியை கூடியிருப்பது என்னாலோ?
நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தே நானாவிதத்தால் கூத்து நவிற்று செக்கரு போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிரு சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொள்ளோ எல் பொல்லாமணியை புணன்
என் பொல்லாமணியாகிய சிவபெருமானோடு கூடி மகிழ்ந்து அந்த மகிழ்வினால் மனம் நெகிழ்ந்து கசிந்து உருகி நின்றும் இருந்தும் தரையில் கிடந்தும் எழுந்தும் சிரித்தும் அழுதும் தொழுதும் பலவேறு நிலைகளில் எம்பெருமானை வாழ்த்தி பல வகையான கூத்துக்களைச் செய்து செவ்வானம் போன்ற எம்பெருமான் திருமேனியை முழுவதும் நோக்கி மெய்மயிர் சிலிர்ப்ப அவனுள்ளே நானும் என்னுள்ளே அவனுமாய் இருவரும் மாறிப்புக்கு இதயம் எய்துவது என்னாலோ?
தாதாயி மூஏழ் உலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட போதாய் பிறவிப்பிணிக்கு ஓர் மருந்தே பெருந்தேன் பில்க எப்போதும் ஏது அம்மணியே என்று என்று ஏத்தி இரவும் பகலும் எழிலார் பாதப்போது ஆய்ந்து அணைவது என்று கொள்ளோ எல் பொல்லாமணியை புணர்ந்தே.
மண்ணுலகம், விண்ணுலகம், பாதாள உலகம் என்று சொல்லப்படும் மூன்று உலகங்களிலும் உள்ள ஏழு ஏழான உலகங்கள் அனைத்துக்கும் தந்தையும் தாயுமாயிருப்பவனே, நாய் போன்ற என்னையும் ஆட்கொண்டதால் பேதை போல் தெரிபவனே, பிறவி நோய் வராமல் தடுக்கும் மருந்தே, என் புரைபடா மாணிக்கமே, உன்னோடு கூடி குற்றமற்ற மாமணியே என்று போற்றி இரவும் பகலும் உன் அழகிய பாதமலரை அறிந்து அணைந்து பெருந்தேன் பருகுவது என்னாலோ?
காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கு எல்லாம் மூப்பாய் முவாம் மூப்பாய் மூவ முதலாய் நின்றே முதல்வா முன்னே என்னை ஆண்ட பார்ப்பனே எம் பரமா என்று பாடி பாடி பணிந்து பாத புப்போது அணைவது என்று கொல்லோம். பூப்போது அணைவது என்று கொல்லோ பொல்லா மணியை புணந்தே பொல்லாமணியை புணந்தே.
உலகங்கள் எல்லாவற்றையும் காப்பவனே, படைப்பவனே, தன்னுள் ஒடுக்கிக் கொள்பவனே, கண்ணுக்கு எட்டாத வானத்தில் உள்ள தேவர்கள் யாவருக்கும் மூத்தவனே என்று அழியாத முதற்பொருளாய் நின்ற முதல்வனே, என்னை திருப்பெருந்துறையில் ஆட்கொண்ட அந்தணனே, என் பரம்பொருளே என்று பலவாறு உன்புகளைப் பாடி பாடி பணிந்து உன் திருவடித் தாமரைகளைச் சேர்ந்து என் பொல்லாமணியான உன்னை கூடி மகிழ்வது என்னாலோ?